P S.செல்வராஜ் அவர்கள் சூலூர் ஒன்றியம் பள்ளபாளையம் பேரூராட்சியின் தலைவர் மட்டுமல்ல, பள்ள பல்லவரம் பள்ளபாளையம் பேரூராட்சியின் முகமாகவும் முகவரியாகவும் திகழ்பவர். கடந்த நான்கு ஆண்டுகளாக இந்த பள்ளபாளையம் பேரூராட்சியில் அடிப்படை வசதிகள் அனைத்தும் செய்து இன்னும் அல்லும் பகலுமாக அதற்கான மக்களை சந்தித்து அவர்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வருபவர். அவர் த முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களின் பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்கிறார்.
தமிழக முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்களினுடைய நூற்றி ஓராவது ஆண்டு வருகின்ற ஜூன் மூணாம் தேதி அவருடைய பிறந்தநாளை நமது பள்ளபாளையம் பேரூராட்சி பள்ளபாளையம் பேரூர் கழகம் சார்பாக எங்கள் பகுதியிலே இருக்கின்ற ஏழை எளியவர்களுக்கு உணவு வழங்கி அவர்களுக்கு அந்த புத்தாடைகளை வழங்கி அவருடைய நூற்றாண்டை கொண்டாடும் வகையிலே எங்கள் பகுதியிலே சிறப்பாக கொண்டாட உள்ளோம். அதேபோல் கலைஞர் அவர்களுடைய இந்த நூற்றாண்டு கடந்து இந்த திராவிட மாடல் ஆட்சியினுடைய முதலமைச்சர் தமிழக முதல்வர் டாக்டர் தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுடைய வழிகாட்டுதலின் பேரிலும் நமது துணை முதல்வர் உதயநிதி அவர்களின் வழிகாட்டுதலின்படியும் இந்த பேரூராட்சியிலே மிக சிறப்பான செயல்பாடுகளை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம். தமிழகத்தினுடைய கலைஞர் அவர்களுடைய திட்டங்களை எல்லாம் இன்று செயலாற்றி கொண்டிருக்கின்ற நமது முதல்வர் அவர்கள் அதே பெண்களுக்காக முன்னுரிமை கொடுத்து அவர்களுக்காக மாதம் ஆயிரம் ரூபாய் மட்டுமல்ல, இலவச பஸ் பாஸிலிருந்து சொத்துரிமையிலிருந்து இன்று பெண்களுக்காக எத்தனையோ திட்டங்களை எல்லாம் கொடுத்தது மட்டுமல்லாமல் இன்றைக்கி பள்ளியில் படிக்கக்கூடிய காலை உணவு திட்டத்திலிருந்து இன்று கல்லூரியிலே படிக்கின்ற மாணவிகள் வரை இன்று மிகப்பெரிய ஒரு திட்டத்தை நம்ம தமிழக முதல்வர் அவர்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்த திராவிட மாடல் ஆட்சி தமிழகத்திலே கலைஞர் அவர்களுடைய இந்த நூற்றாண்டிலே தமிழகம் கலைஞர் இல்லை என்றால் இந்த தமிழகமே இல்லை. தமிழகம் பேசாத நாட்கள் இருக்காது. ஏன்னா கலைஞருடைய சரித்திரம் அப்பேற்பட்ட ஒரு சரித்திரம். இந்த திராவிட மாடல் ஆட்சியிலே இந்த இயக்கமானது மிகப்பெரிய ஒரு இயக்கம். இந்த இயக்கத்தை கட்டி காத்து இன்று நமது தமிழக முதல்வர் அவர்களிடம் கொடுத்துள்ளார்கள். அவர்கள் தலைவர் கலைஞர் அவர்கள் என்ன நினைத்தாரோ அந்த திட்டங்களெல்லாம் நிறைவேற்றி வருகின்ற காலங்களிலே இந்த வருகின்ற சட்டமன்றத்திலே இருநூறுக்கு இருநூறு வெற்றி பெற்று கலைஞர் அவர்களுடைய கனவை நிறைவேற்றுவார். அதற்காக நாங்களெல்லாம் ஒத்துழைத்து இந்த வருகின்ற தேர்தலிலே இருநூறுக்கு இருநூறு வெற்றி பெற நாங்கள்லாம் பாடுபட தயாராக உள்ளோம். தலைவர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டிலே இந்த நமது கழக தோழர்களுக்கும் நமது பகுதி மக்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.